பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் உன் விதி என்பது கஷ்டம்தான் என்று சொன்னவர்களிடம் நீ தைரியமாக சொல் என் அன்னை மீனாட்சி இருக்கையில் எந்த துன்பமும் வராது என்று விதியையும் மாற்றுவேன் உன்னோடு இருந்து உன்னையும் உயர்த்துவேன் நீ தைரியமாக இரு என் குழந்தையே நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரை நேசி உன் வாழ்க்கை வசப்படும் இன்பமோ துன்பமோ சகித்துக்கொண்டு ரசித்து வாழ பழகிக்கொள் என்றும் உன்மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கு ஆளாகாதே கோபத்தை தூண்டாதே இரண்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றத்தின் தடை கருக்கள் வாழ்க்கை என்னும் போட்டிற்கு அன்பே திறவுக்கொள் அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள் வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமே ஆகும் உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள் பலவீனத்தை பலமாக மாற்று விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும் மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் புரியும் போராடிப் பெறுகின்ற பொருளிலும் போராடி வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி இருக்கும் இது சத்தியம் அதைவிட சாத்தியம் உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலேயே இருக்கிறது ஆனால் உன் மனம்தான் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கின்றது உன்னுடைய உற்ற நண்பன் என்றால் அது உன் மன தைரியம்தான் அது இல்லை என்றால் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமமாகிவிடும் உன் வாழ்க்கைக்கு உழை வைக்கும் எதிரிகள் சோம்பேறித்தனம் முயற்சியின்மை பயம் இதுபோல வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வே பயனில்லாமல் போய்விடும் ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டுமென்றாலும் சந்தேகப்படலாம் நம்பிய பிறகு எக்காலத்திலும் சந்தேகம் கூடாது அது அந்த நம்பிக்கைக்கு இழுக்கு மட்டுமல்ல தான் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது நீ மனம் உடைந்து போகக்கூடாது பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு ஏனென்றால் நான் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும் அன்பு குழந்தையே உன் மனதில் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே அது எங்கிருந்து வருகிறது என்று யோசித்தாயா அது உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தை ஆழ்மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது பாரத்தை என் மீது வைத்துவிடு மீண்டும் நீ எடுத்து சுமந்து கொண்டு இருக்காதே இனி எல்லாம் குறைந்து போகும் கவலைப்படாதே தங்கமே என் வார்த்தையை நம்பு நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் மனதைரியம் எத்தகையது மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட நீதான் உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய் அதற்கான தேடலில்தான் நான் உனக்கு அனுமதித்துள்ளேன் உன்னை மாயை விதி போன்று எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி நீ எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் படைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதிலளித்ததா அதனால் உன் மனம் அமைதியடைந்ததா என்று யோசித்துப் பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் நொறுங்கி என்பதை உன் அன்னையான நான் அறிவேன் நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கிறேன் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தெய்வத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் இருப்பேன். நீ என் உயிரான குழந்தையின் தங்கமே நீதான் எனக்கு உலகம் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயம் நிறைவேறும் உனக்கென்று உள்ளது உனக்குத்தான் அது வேறு யாருக்கும் போகாது அதே போல உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லது அதனால் எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய் மனதை நீ வெளி விஷயங்களிலும் எண்ணங்களாலும் திசை திருப்ப விடக்கூடாது வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை கவனக்குறைவிலோ அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள் நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும் உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது அதை நீ உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை நீ பின்பற்று அனைத்தையும் உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய்க் குழந்தையே நல்லதே நடக்கும் நீ என் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை என் தங்கமே நீ என் திறமையை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் புற உலகை நம்பி என்னை நீ உதாசீனப்படுத்துகிறாய் அப்படி இருக்கும்போது என் உதவி உனக்கு எப்படி கிடைக்கும் நான் இருக்கிறேன் என்ற விஷயத்தை நீ மறந்து விடாதே நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன் என்று தெரிந்து கொள் நான் உன்னை காப்பாற்றுகிறேன் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே உன் அன்னையான நான் அவதரித்து வந்தவள் என்பதை நீ உணர்ந்து கொள் நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடும் அடக்கத்தோடும் நீ வாங்கிக் கொள்ள வேண்டும் நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பது இல்லை என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவதும் இல்லை அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கின்றேன் அவர்களை காப்பதே என்னுடைய வேலை அவர்களின் நன்மை தீமை கணக்கை பார்த்து காப்பாற்றும் தன்மையுள்ளவனல்ல நான் அதை வேறு ஒருவன் பார்த்து கொள்வான் அதற்கேற்ப பலனும் தருவான் நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை என் தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை ஏறுவதும் இல்லை அதேபோல என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன் நேரம் கஷ்டத்தில் வேகமாகவும் சந்தோஷத்தில் மெதுவாகவும் போகாது காலம் தன் கடமையை செய்வது போல நீ உன் கடமையை செய் பலன் கைமேல் கிடைக்கும் உலக பந்தம் என்ற கட்டிலில் சிக்கிக்கொண்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று பேதளித்து வருகிறாய் அவற்றை நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரிகிறது சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே கலங்காதே உன் அன்னையான நான் உன் கூடவே இருக்கிறேன் உனக்கு எத்தனை சோதனை வந்தாலும் உன் அன்னையான நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா அதுதான் உன் தைரியம் அதை நீ தொலைத்து விடாதே உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள் உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகிறேன் உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவாய் எந்த நிலையிலும் என் அன்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும் என்ன கஷ்டமானால் என்ன எல்லாம் என் அன்னையையே சேரும் என்று நீ எண்ணிக்கொள் முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து மனதில் அமைதியில்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே நான் உன் அன்னையான நான் உன்னை பார்த்து கொள்கிறேன் குழந்தையே வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும் ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மன நிறைவோடும் கிடைக்கும் அது அனைவருக்கும் வியக்கத்தக்கதாக இருக்கும் எத்தனையோ இடையூறுகளைத் தாண்டி நீ என்னை பிரார்த்தித்துக் கொண்டு இருக்கிறாய் உன் வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்திருக்கின்றாய் நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருக்கிறாயோ அதைவிட அதிக மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன் கவலைப்படாதே என் குழந்தையே உன் வாழ்க்கையானது மீண்டும் மலரப்போகிறது கருணை மிகுந்த உன் அன்னையான நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன் என் மேல் நம்பிக்கை கொண்டு பயமற்றவனாக இரு துவக்கமும் முடிவும் இல்லாதவள் நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன் இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய் இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் உன் அன்னையான நான் கவலைப்படுகிறேன் உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கின்றேன் மனதை தேற்றிக்கொள் கர்மத்தின் தீவிரத்தை நான் இதுவரை உனக்கு அனுமதித்தேன் ஆனால் இனி அது நடக்காது நடக்கவும் விடமாட்டேன் உன்னில் எப்போதும் உன் அன்னையான நான் இருப்பேன் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் நான் அறிவேன் உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது உன் அழுகையில் என் கண்ணீரும் உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை அந்த வார்த்தைக்கு கூட இடமில்லை என் தங்கமே எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி உன்னை என் பாதையில் இழுத்தது நான் பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும் என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து பல வருடங்களுக்கு பிறகு இப்போது முடிந்து இருக்கிறது அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை பொறுமை நிதானம் அன்பு பக்தி இவை அனைத்தையும் நான் சோதித்து விட்டேன் அணுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும் நாள் வெகு அருகிலேயே உள்ளது இத்தனை வருடங்கள் மாறாத நம்பிக்கை நீடித்த பொறுமை உண்மையான பணிவான நேர்மையான உன் செயல்பாடுகளே உன் விருப்பங்கள் விரைவில் நிறைவேற காரணமாக இருக்கப் போகிறது எப்படி என்னை விட்டு என் குழந்தையான நீ விலக முடியாதோ அதேபோல உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகி விட மாட்டேன் அவர்களே நினைத்தாலும் அது முடியாது என்னுடைய மகா சக்தி பற்றி புரிந்தும் நீ மறுக வேண்டிய அவசியமில்லை என் குழந்தையே நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்து விட்டது பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் உன் அன்னையான இந்த தாயின் வாக்கு என்றுமே பொய்க்காது கவலைப்படாதே யாருடைய மனதை சரி செய்தால் உன் வாழ்க்கை சீராகுமோ அதை சரி செய்து உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியை மலரச் செய்வேன் நீ அமைதியாக இரு உனக்காக அனைத்தையும் நான் செய்து முடித்து தருகிறேன் வாழ்க்கை எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் ஆனால் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ என்னை விட்டு எப்படி விலகுவது இல்லையோ அதை போல நானும் உன்னை விட்டு விலகுவது இல்லை நீ என்னை மறந்தாலும் பிள்ளையே உன் வேண்டுதலை நான் மறப்பது இல்லை சரியான காலத்தில் எல்லாம் நிறைவுறும் இது உன் மீனாட்சி தாயான இந்த அன்னையின் சக்தி வாய்ந்த வாக்கு